சோழர்களால் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கிற சிலையில வட்ட வடிவிலான ஜுவாலை அண்டத்தையும் முடிவில்லாத வாழ்க்கையும் குறிக்குது. தூக்கி இருக்கிற அவரது வலது கால் நிலத்தையும், மேலே இருக்கிற இடது கால் நீரையும், எந்தவித பிடிப்பும் இல்லாம இருக்கிற கைகள் காற்றையும், அகன்ற திருமுடி ஆகாயத்தையும், தலைக்கு மேல இருக்கிற ஜுவாலை நெருப்பையும், திருமுடியில இருக்கிற பெண் கங்கையும் குறிக்குது. பின்புற கைகள்ல இருக்கிற உடுக்கையும் ஜுவாலையும் வந்துட்டு ஒளி ஒளியை குறிக்கிறது. அர்த்தநாரீஸ்வர் உருவத்தையும் இந்த சிலையில நம்மளால பார்க்க முடியும். மார்பகம் மறைஞ்சிருக்கிறது மாதிரியான இவரது கைகள் பெண்களை குறிக்குது. காதுகளை இருக்கிற கடுக்கன் கண்கள் வந்துட்டு இரண்டு பாலினங்களை உண்மைப்படுத்துது. இதுல இருக்கிற பாம்பானது நிக்காம ஓடுற நேரத்தையும் காலத்தையும் குறிக்குது. நீண்டு பறக்கிற ஆடையானது உலக மாயையை உணர்த்துது. காலுக்கு கீழே இருக்கிற மனிதன் வந்துட்டு மனிதன் இந்த உலகத்துக்கான கெஸ்ட் அப்படின்னும், இயற்கைகள் அனைத்தும் அடுத்த தலைமுறைக்கு மனிதன் விட்டுட்டு போகணும் அப்படின்னும், ஒவ்வொரு மனுஷனும் தன்னை உணரணும் அப்படின்னும், அழிக்க முடியாத கெடுதலை மனிதனால அடக்க முடியும்னு உணர்த்துவதுதான் காலுக்கு கீழே இருக்கிற இந்த உருவம்னு சொல்லப்படுது.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.